Hi friends, welcome back to my tips and tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2023இல் நான் வந்து என்னென்ன ஜுவல்லரிஸ்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அதே போல் நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் அந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கிற ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு money savings, gold savings, so அந்த மாதிரியான ஒவ்வொரு கேட்டகரி இருக்கும். ஸோ அதில் நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து ஜுவல்லரி கலெக்ஷன்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த லாஸ்ட் இயரில் வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹாரம் தான். இந்த ஹாரம் வந்து நான் வந்து 2023 ஏப்ரல் மந்தில் வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட வந்து கொஞ்சம் பழைய ஜுவல்லரிஸ் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதே போல் கொஞ்சம் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அந்த ஜுவல்லரிஸை கொடுத்துட்டு அந்த அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு தான் இந்த ஹாரம் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து 7 பவுன் அந்த மாதிரி வரும். இது வந்து ஒரு கேரளா டிசைன் ஹாரம். ஸோ கேரளா டிசைன் வந்து நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இது வந்து போட்டோம் அப்படின்னா நல்லா பார்வையாக இருக்கும். ஸோ அதே போல் வந்து நம்ம இந்த ஒரு ஹாரம் வந்து வேர் பண்ணோம் அப்படின்னாலே நல்லா கிராண்டாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த கேரளா ஹாரம் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ கேரளா ஹாரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வந்து வரும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா மேங்கோ டிசைன். ஸோ இதில் வந்து பெண்டன் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து இந்த மேங்கோ டிசைன்ஸ் தான் வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பால் லைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு பால் லைன் கொடுத்து, ஸோ அதுக்கடுத்து ஒரு பால் லைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே மொட்டு மொட்டாக வந்து டிசைன்ஸ் வந்து கொடுத்து உங்களுக்கு அந்த ஹாரத்தோட எண்டில் வந்து ஃபுல்லாக வந்து குட்டி குட்டி மேங்கோஸ் மாதிரி இந்த மாதிரி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 பவுன் அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ நான் வந்து இந்த ஹாரம் வாங்கும்போது ஒரு கிராமோட ரேட் பார்த்திங்கன்னா 5550 ரூபா ஏப்ரல் மந்தில் வாங்கினது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 2,80,000 ரூபா வந்து வந்துச்சு இந்த ஹாரம் வாங்குறதுக்கு. ஸோ இப்போ வந்து இதோட மதிப்பு பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு 7 பவுன் வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 லட்ச ரூபாயாவது நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஸோ நமக்கு வந்து நம்ம அந்த டைமில் வாங்குறதுனால இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு 70,000 ரூபாய் வந்து மிச்சமாகுது. ஸோ கண்டிப்பாக வந்து ஜுவல்லரிஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் கையில் அமௌண்ட் இருக்கும்போது உடனே வாங்கிருங்க. உங்களுக்கு நாள் ஆக ஆக அமௌண்ட் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு நெக்லஸும் ஸோ அது கூட வந்து பேர் பண்ணுற மாதிரியான ஒரு இயரிங்கும் சேர்த்து செட்டாக வந்து வாங்கியிருந்தேன். என்கிட்ட வந்து செட், அதாவது இயரிங்கும் நெக்லஸும் பேர் பண்ணுற மாதிரி எந்த ஒரு கலெக்ஷன்ஸுமே இல்லை. ஸோ அதனால இந்த நெக்லஸும் இயரிங்கும் சேர்த்து செட்டாக வந்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்கினது.
ஸோ இந்த நெக்லஸ் பார்த்தீங்க அப்படின்னா டர்க்கி டிசைன். ஸோ என்கிட்ட வந்து டர்க்கி டிசைன்ஸில் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால டர்க்கி டிசைன் தான் வாங்கணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிகிட்டே போய் வாங்கினது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன்ஸ் எதுவுமே கிடையாது. இதில் வந்து இந்த ஷைனிங்காக இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கோல்டு. ஸோ இந்த ஒயிட் கோல்டு இருக்கிறதுனால இந்த நெக்லஸ் வந்து ரொம்பவுமே வந்து ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அந்த கேமராவோட லைட்டில் வந்து அந்த நெக்லஸ் வந்து நல்லா ஷைனிங்காக வந்து உங்களுக்கு நல்லா கிளிட்டராக இருக்குது. ஸ்டோன் வச்சு ஜுவல்லரிஸ் வாங்க விரும்பாதவங்க இந்த மாதிரியான ஒயிட் கோல்டும் எல்லோ கோல்டும் சேர்ந்த மாதிரியான நகைகள் ஜுவல்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஷைனிங்காக கிளிட்டராக வந்து இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது லேயரில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்று பேட் ஃபினிஷிங்லேயும் ஒன்று வந்து கிளிட்டர் ஃபினிஷிங்லேயும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. தேர்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்டில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து செட்டாக வந்து ஒரு 3 லைன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நெக்லஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்க்கும் வேர் பண்ணிக்கலாம், சாரீஸ்க்கும் வேர் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுக்குமே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து சூட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு டர்க்கிலே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணிட்டு தான் நான் போயிருந்தேன். நிறைய நம்ம வீடியோஸ்லாம் பார்ப்போம். ஸோ அதில் வந்து இந்த மாதிரியான டிசைன்ஸ் தான் வாங்கணும் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து ஷாப்க்கே போனோம். ஸோ அந்த மாதிரி வாங்கினது. ஸோ ரொம்ப கிளிட்டராக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதுக்கு பேர் பண்ணுற மாதிரியான இயரிங் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதே மாதிரி இது வந்து தனியாக தான் வாங்கினேன், செட்டாகவே இல்லை. நாங்கள் தனியாக இது கூட வந்து பேர் பண்ணி வாங்கிக்கிட்டோம். இதில் வந்து கரெக்டாக வந்து 3 லைன்ஸில் வந்து இந்த லேயர்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த இயரிங்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த ட்ராப்ஸ் வந்து 3 ட்ராப்ஸாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து அந்த ரவுண்ட் வந்து உங்களுக்கு 3 ரவுண்டாக அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது கூட வந்து வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வந்து ஒரு லாங் கவுன் போட்டிருந்தோம் அப்படின்னா கூட இந்த மாதிரியான நெக் பீஸ் போட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா கிராண்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த செட் வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இந்த கம்மலோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 4 கிராம்ஸ் வந்து வரும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரை பவுன் வரும். அந்த நெக்லஸோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 4 பவுன் வந்துச்சு. ஸோ ரெண்டுமே சேர்த்து மொத்தமாக வந்து 4.5 பவுன் வந்து வந்துச்சு. இதுதான் வந்து இது வந்து எப்போ வாங்கினேன் அப்படின்னா 2023 ஆகஸ்ட் மந்தில் வந்து இது வாங்கினது. நான் வந்து சீட்டு போட்டிருந்தேன். ஜுவல்லரி நான் நகைச்சீட்டு கிடையாது, மற்றபடி ஏலச்சீட்டு வந்து போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து அமௌண்ட் வந்து கிடச்சிது. ஸோ அந்த அமௌண்ட்டில் தான் இந்த நகை வாங்கினோம். ஸோ நாங்கள் வாங்கும்போது ஒரு கிராமோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5410 ரூபா இருந்துச்சு. ஸோ அந்த இதில் 4.5 பவுன் வாங்குறதுக்கு எங்களுக்கு கரெக்டாக வந்து 2,19,000 ரூபா வந்து அமௌண்ட் வந்து ஆகுச்சு. ஸோ ரெண்டுமே வந்து சேர்த்து மொத்தமாக 4.5 பவுனுக்கு வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து நம்ம வேர் பண்ணும்போது ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் இயர்லேயே நாங்கள் வந்து ஒரு 11.5 பவுன் வந்து 2023 வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து நான் வந்து என்கிட்ட இருக்குது, நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை. ஸோ நகை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நானும் பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருப்பேன். 2010 வரைக்கும் என்கிட்ட வந்து எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்த நகையை தவிர என்கிட்ட வேறு எந்த நகையுமே கிடையாது. ஸோ நான் என்றைக்கு சம்பாதிக்க ஆரம்பித்தேனோ அதுக்கு பிறகு தான் நான் வந்து ஒரு தாலி செயின் கூட நான் சம்பாதிச்ச பிறகு தான் நான் வந்து வாங்கினேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். ஸோ யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணால் தான் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் நீங்கள் வந்து வாழ முடியும். ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்களோ இல்லைன்னா வந்து ஒர்க் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக வந்து நல்லா ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ ஏர்ன் பண்ணுற பணத்தை வந்து நீங்கள் என்ன மாதிரி சேமிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சேமிங்க. நீங்கள் வந்து ஜுவல்லரியில் சேமிக்கலாம், இல்லை லேண்டு ஸோ மணியாக கூட நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். உங்களுக்கு என்ன மாதிரி சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து ஜுவல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்தது ஒரு 10 பவுன் தான். ஸோ அதனால் நான் வந்து ஜுவல்லாக வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேவ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி உள்ள வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த இயரில் வந்து நான் என்னுடைய சேவிங்ஸை வந்து எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஸோ என்னென்ன மாதிரிலாம் நான் வந்து சேவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங். Thank you.